சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. என்ன ஒரு லைஃப்பில் ஒரு வீடியோன்னு சொல்லி யோசிப்பீங்க, ஒன்றும் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய சந்தர்ப்பம். ரீச்சாவில் உடனடியாக ஒரு இருநூறு பேருக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இலங்கையில் எங்கே இருந்தாலும், அது மட்டக்களப்பாக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அம்பாறை, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம், எங்கே இருந்தாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இருநூறு பேரும் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம்னு சொன்னால், ரீச்சா டாட் எல்கே என்று எங்களுடைய இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்தில் போனீங்கன்னு சொன்னால் இன்ஃபோ அட் ரீச்சா டாட் எல்கேன்னு எங்களுடைய இமெயில் அட்ரஸ் இருக்குது. அந்த இமெயில் அட்ரஸுக்கு சாரி இமெயில் அட்ரஸுக்கு உங்களுடைய சிவி அனுப்பினீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களை தொடர்பு கொள்வோம். அதாவது சிவி என்றால் சில பேருக்கு விளக்கம் இருக்கா? சிவி ஏன்னா சிவி என்றால் ஒன்றும் இல்லை, உங்களுடைய பெயர், முகவரி, உங்களுடைய நீங்கள் எங்கே வேலை செஞ்சீங்க, உங்களுடைய தொலைபேசி இலக்கம், அந்த தகவல்களை எழுதி போட்டு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து எங்களை ஹெச்ஆர்லேருந்து உங்களை கால் பண்ணி உங்களை வர சொல்லிவினோம், அல்லது ஃபோனுக்குள்ளாலேயே இன்டர்வியூ பண்ணிவினோம். இருநூறு பேருன்னு சொல்லி சொன்னால் இருநூறு பேருக்கும் என்னென்ன வேலைகள் இருக்குன்னு சொன்னால், ஐம்பது பேருக்கு செக்யூரிட்டி கார்டு, அதாவது காவல் பணியில் ஈடுபடுறதுக்கான ஐம்பது பேருக்கான வேலை வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஐம்பது பேருக்கு வந்து தோட்டம், அதாவது மாதுளை கண்டுக்கு மாதுளை பிடுங்கிறது, மாதுளைக்கு தண்ணி அடிக்கிறது, மாதுளைக்கு புல்லு பிடுங்கிறது, மாங்கண்டுக்கு மாம்பழம் பிடுங்கிறது, மாங்கண்டுக்கு தண்ணி அடிக்கிறது, மாங்கண்டுக்கு பேக் கட்டுறது, கொய்யாக்கு கொய்யா பராமரிக்கிறது, கருவா தோட்டம் பார்க்கறது, அன்னாசி தோட்டம் பார்க்கறது, அன்னாசி தோட்டத்தில் அன்னாசி பழம் பிடுங்கிறது, அன்னாசிக்கு தண்ணி அடிக்கிறது, புல்லு பிடுங்கிறது, அன்னாசி கண்டுகள் எடுத்து ப பொட் போடுறது, இந்த மாதிரியான விவசாயம் சார்ந்த துறைகளில் நிறைய வேலை இருக்குது. அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு, கால்நடை வளர்ப்புனா ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, காடை வளர்ப்பு, அதுன்னு சொல்லி நிறைய கால்நடைகள் இருக்குது. அந்த கால்நடை வளர்ப்புக்கான ஆட்கள் தேவை. இது எல்லாத்தையும் தாண்டி மேனேஜ்மெண்ட் லெவலில் வந்து அக்கௌண்டன்ட், அதாவது மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட் தேவை, மேனேஜிங் டைரக்டர் தேவை, சேல்ஸ் டைரக்டர் தேவை, மார்க்கெட்டிங்க்கு தேவை. இதை தாண்டி ஹாஸ்பிட்டாலிட்டி சைட்டில் வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ், அதாவது ஆஃபீஸில் வாராக்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு, ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது ஹாஸ்பிட்டாலிட்டி சைட்டில் வந்து ஹவுஸ் கீப்பிங்னு சொல்கிறது, அப்புறம் ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, சமைக்கிறதுக்கு குக் தேவை, வெயிட்டர் தேவை, இந்த மாதிரி ஏராளமான பணிக்கான வெற்றிடங்கள் வந்து ரீச்சால இருக்குது. இது முதல் கட்டமாக வந்து இருநூறு பேரை உள்வாங்குறோம். இன்னும் கொஞ்ச நாள் போக இன்னும் ஒரு இருநூறு பேரை உள்வாங்கிறதுக்கு இருக்கிறோம். அது வந்து நீச்சல் தடாகம், ஒரு பாரிய அளவிலான நீச்சல் தடாகம் ஒன்று ரீச்சால உருவாகி கொண்டிருக்குது. அதுக்கு வந்து ஏராளமான பணியாட்கள் தேவை. அதை நான் பிறகு நான் உங்களுக்கு அறிய தர்றேன். இப்போ இந்த இது யார் முந்துறீங்களோ அவை கண்ட மாதிரி இந்த இருநூறு பேருக்கான வேலை வாய்ப்பு நீங்கள் உடனடியாக வந்து தொடர்பு கொள்ளுங்க, லைனில் வாங்கோ. காசு இல்லை, கடன், அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, அவை அங்கே இங்கே கையேந்தாதீங்க. உங்களோட காலில் உழைச்சி நீங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம். இங்கே வந்து ஏராளமான பணி வெற்றிடங்கள் இருக்குது. நாங்கள் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காமல் உங்களுக்கான வாய்ப்பு இது. நிச்சயமாக வாங்க ரீச்சாக்கு.
இங்கே வந்து தூரடங்களை தூரடத்துல இருந்து வாராக்களை இங்கே தங்குறதுக்கான தங்குமிட வசதி செஞ்சு தாரன். அதே மாதிரி உங்களுக்கு வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து ReeChaவில் இலவசமான உணவு இருக்குது. அதாவது சாப்பாடு இங்கே கொண்டு வர தேவையில்லை. ஸோ இதை தாண்டி என்ன செய்யணும்னு தெரியல. ஸோ எல்லாரும் வாங்க. அதை விட வேறு வேறு சலுகைகள் கணக்கு இருக்குது. நீங்கள் ஒழுங்கான நல்ல நடத்தையோட இங்கே வேலை செய்தீங்கன்னா இன்னும் நிறைய சலுகைகள் இருக்குது. அந்த சலுகைகளை நீங்கள் அனுபவிக்கலாம். ஒரு நல்ல வேலை இடத்துல உங்களை வேலை இருக்கின்ற நம்பிக்கையோட வாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. தட்டி விட்டுட்டு போயிடாதீங்க, ஷேர் பண்ணுங்க. வேலை இல்லாத நண்பர்களை அனுப்புங்க. போங்கடாப்பா போய் வேலையை செஞ்சு காசை உழைங்கன்னு சொல்லி அனுப்புங்க. உங்களுக்கு வேலை தர நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.